அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலிலிருந்து பாடல் முன்னூறு, முன்னூற்றி ஒன்று, முன்னூற்றி இரண்டு, பக்கம் நூற்றி பதிமூனை கவனிப்போம். பாயும் சொரூப குளிகையை வைப்பாய் வாயில், காயும் கமலினி கட்டிடு உந்தியில், வாயு நல்ல அட்டமா சித்தியை கைப்பிடி, தேயுவை போல சிறக்க நுழைந்திடே. நுழைந்திட்டே நானும் போய் நோக்கினேன் பேரண்டம், இணைந்திட்ட அண்டம் கெடி ஆயிரம் கண்டேன். நுழைந்திட்டம் புவனம் இருநூற்றி இருபது மறைந்திட்டேன் எல்லாம் அளாவி தெரிந்தேனே. தெரிந்தேன் சந்தோதித்து தேகத்தை நோக்கினேன், புரிந்த பதமும் புவனமும் அண்டமும் தெளிந்தே மயக்கற்றேன், சிந்தை தெளிவுற்றேன், பரிந்தேன் குளிகையில் பாக்கியம் மெய்யாச்சே. அண்டம் கடந்து செல்லும் முறையை கேள். சொரூப குளிகையை வாயிலும் கமலினி குளிகையை நாபியிலும் அட்டமாசித்து குளிகைகளை கையிலும் வைத்து கொண்டு அண்டத்தில் புகுந்து நானும் இதேபோல் குளிகையை வைத்து கொண்டு பேரண்டம் சிற்றண்டம் போன்றவைகளை ஆயிரக்கணக்கில் பார்த்து வந்தேன். மேலும் இருநூற்றி இருபது புவனங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி வந்தேன். அப்பொழுதுதான் அண்டங்களை பற்றியும் புவனங்களை பற்றியும் எனக்கு புரிந்தது. அதனால் எனக்குள் இருந்த மாயைகள் அகன்று போயின. உண்மையான ஞானம் எனக்கு குளிகையால் கிடைத்ததாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.